அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாம் இந்த ராசிக்கான பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமாக இருப்போங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வாரம் பிறக்கும் போதுமே அவர்களுக்கு புதிதாக ஒரு ராசி பலன் சொல்லப்படுது. அதாவது வார ராசியின் அடிப்படையில். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பண வசதி நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை காணப்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளை அல்லது பெண்ணினுடைய திருமண விஷயத்தில் இந்த வாரம் நீங்கள் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாரத்தினுடைய பிற்பகுதியில் வாழ்க்கை துணை வழியில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவையெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு தோஷம் இருக்குது அல்லது உங்களுக்கு ஜாதக கிரக நிலைகள் மாற்றத்தால் வாழ்க்கையில் இந்த ஒரு கெட்ட விஷயம் நடக்க போகுது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அவையெல்லாம் நாம் மாற்றணும். இதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சரியான ஜோதிடர்கிட்ட போய் நம்ம பார்க்கணும். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு பலன்கள் சொல்லப்படுதுங்க. நிறைய பேர் அனுபவ ரீதியாக வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு நான் இன்னைக்கு நல்ல ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதற்கு தொலைபேசி எண் மூலமாகவே பலன் கேட்க முடியும். அந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கிறதால உடல் அசதியும் மனதில் சோர்வும் உண்டாகலாம். ஆனாலும் சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சோர்ந்து போகக்கூடிய மனதுக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமானதாக இருக்கும். கடையை விரிவுபடுத்துவதற்கான எண்ணம் இருந்தது அப்படின்னா இந்த வாரம் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஒரு சிலர் கடையை வச்சுருப்பீங்க, அதற்கான பணம் காசும் கையில் வச்சுருப்பீங்க. ஆனால் அதை வந்து நம்ம பெரிய அளவில் கொண்டுட்டு போகணும் அப்படின்னு பார்க்கும்போது அது முடியாது. இந்த நேரத்தில் நாம் செஞ்சால் அது நடக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பிரச்சனை எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை என்கிறதால நீங்கள் இது மாதிரி செய்கிறது ரொம்ப நல்லது.
வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு 4, 7 இவையெல்லாம் அதிர்ஷ்டமான எண்களாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை அல்லது அவருடைய மந்திரத்தை 27 முறை பாராயணம் செய்து வழிபாடு செய்வது மிக மிக நல்லது, மிக நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் நீங்களும் இப்படி கடைப்பிடித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ராசியிலையும் மிகவும் நல்லதொரு பலன்கள் பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் சுப செலவுகள் உங்களுக்கு உண்டாகும். எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டாகலாம். காரியங்கள் உங்களுக்கு முடியறதுல தாமத போக்கு காணப்படலாம். தேவையற்ற மன சஞ்சலம் உண்டாகலாம். யாரையும் நேருக்கு நேர் எதிர்காம அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். கெட்ட கனவுகள் தோன்றலாம். வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்பட்டு நீங்களாம். தொழில் வியாபாரம் இவையெல்லாம் நீங்கள் மெத்தனமாக காணப்பட்டாலும் கூட பணவரவு காணக்கூடிய நாட்களாக அமைகிறது அப்படின்னே சொல்லலாம். புதிய வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி வியாபாரம் செய்வது நல்லது. போட்டிகளை கண்டு கொள்ளாமல் தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளால் திடீர் செலவுகள் உண்டாகலாம். பெண்களுக்கு யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து போகிறது நல்லது. வீண் மனக்கவலை, காரிய தாமதம் இவையெல்லாம் அகண்டு போகும். அவிட்ட ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது இந்த வாரம் பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து சிந்தனை மேலோங்கும். உறவினர்கள் நண்பர்களுடைய உதவியும் கிடைக்கும். திறமையாக பேசுவதன் மூலமாக காரிய அனுகூலம் உண்டாகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் மனதில் உற்சாகம் உண்டாகும். மன அமைதி ஏற்படும். வாழ்க்கை சிறப்படையும். திடீர் கோபம், டென்ஷன் இவையெல்லாம் ஏற்படலாம். கட்டுப்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது. சந்திரனுடைய சஞ்சாரத்தால் வீண் அலைச்சல், மனக்குழப்பம் உண்டாகலாம். பூரட்டாதி நட்சத்திரம் இந்த வாரம் நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்குது. பண வரத்து அதிகமாக இருக்கும். இழுபறியான காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமானதாக முடியும். எதிலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியது இருக்கலாம். வாடிக்கையாளர்களை அனுசரித்து போகிறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது அதில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீ சரபேஸ்வரரை சனிக்கிழமை நாட்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர எல்லா தடைகளும் நீங்கும் என்று சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு இதுவே பரிகாரமாக இருக்கிறது என்று சொல்லலாம். நீங்கள் மறக்காமல் எந்த நட்சத்திரக்காரர்கள் என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் எந்த ராசிக்காரங்க, 12 ராசியில் எந்த ராசி என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
இதோடு இந்த வரக்கூடிய 7 நாட்களுக்கு உங்களுக்கு பலன்கள் இது போல் மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய ராசிக்கான பலன்கள் எப்படி அமைகிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த வாரத்திற்கான செயல்களை மேற்கொள்வதில் எந்த விதமான தவறும் கிடையாது அப்படின்னே சொல்லலாம். இப்படி நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனலில் இருக்குது. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வியாபாரம் தொடர்பான ராசிகளுக்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி நிலை காரணமாக பதவி உயர்வுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த வாரம் தொழில் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு விஷயமாக தான் இருக்குது. அதாவது முன்பு மோசமடைந்து இருந்த நிலை கூட இந்த காலகட்டத்தில் சரியாகி உங்களுக்கு மீண்டும் நல்லதொரு பாதையை வகுத்து கொடுக்கக்கூடியதாக தொழிலானது இருக்கும். அதாவது தொழில் அப்படின்னு சொன்னாலே ஏற்ற இறக்கங்கள் இறக்க தான் செய்யும். ஆனாலும் இந்த ஏற்றமானது உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடியதாக அமையுது. அதனால் நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம். மேலும் இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வியில் நல்லதொரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமையுதுங்க. ஏன் அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய முந்தைய கடின உழைப்பின் பலனாக நிறைய விஷயங்களை பெற்றிருப்பீங்க. இதன் காரணமாக நீங்கள் தேர்வில் சிறப்பாக செயல்படுவீங்க. இருந்தாலும் இதற்காக நீங்கள் படிப்பில் அதிகமான கவனம் செலுத்துவீங்க. அது உங்களுக்கு மிகவும் நல்ல ஒரு பலனையே கொடுக்கிறது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் எந்த விஷயத்திற்காகவும் பயப்படாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் உங்கள் கைக்கு வருமா வராதா அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய பணம் கூட வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சிறு வியாபாரிகள், கடை வைத்திருக்கிறவங்க கணிசமான லாபத்தை அடைவாங்க. குரு உங்களுக்கு நல்லதையே செய்ய போகிறாருங்கிறத நீங்கள் நம்பணும். கலைத்துறையினருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வழக்கறிஞர்கள் தொழிலை திறம்பட செய்து முடிப்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் உறவினர்களுடைய உந்துதல் காரணமாக உங்கள் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் உறவினர்களுடைய வருகை அப்படிங்கிறது சிறு சிறு விஷயங்களில் சற்று குழப்பத்தையும் மனக்கசப்பையும் ஏற்படுத்தக்கூடியதாக கூட அமையலாம். தொழில் வளர்ச்சி மேம்பாடு அடையும். வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். உங்களுக்கு அதிக அக்கறை காட்டக்கூடிய நபர்கள் நிறைய பேர் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விவசாயத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். அதனால் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக நடக்கும். நீங்கள் எந்த விதத்துலையும் பயந்துக்க வேண்டாம். ஆரம்பத்தில் தொழில் தடுமாற்றம் இருந்தால் கூட இனிமேல் சூடு பிடித்து நல்லதொரு தொழிலை செய்து நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அமையுது. அதனால் நீங்கள் யாருக்காகவும் எதற்காகவும் பயப்பட வேண்டாம். உங்களுடைய பாதையில் நீங்கள் சரியான வழிகளை எடுத்து வைத்தீங்க அப்படின்னாலே போதும், அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையே கொடுத்துட்ருக்கு. இந்த ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கான பலனோ அல்லது வாழ்க்கைக்கான ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது என தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.